நிச்சயமாக ஸ்ரீதரன் அவர்களுடைய சொந்தக்காரர் பேரில் பார் இருக்கிறது என்பது முற்று முழுதாக மறுக்கப்படக்கூடிய விடயம். ஆனால் அவர் பார் லைசன்ஸ் பெறுவதற்கான சிபார்சை சி.வி. விக்னேஸ்வரன் ஐயாவை போன்று அவர் சிபாரிசு செய்திருக்கலாம். அதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. காங்கேசன்துறை அந்த வணிக வளாகம் நிச்சயமாக ஸ்ரீதரனுடைய பணத்திலோ ஸ்ரீதரனுடையதோ அல்ல, வேறு ஒரு வெளிநாட்டிலே இருக்கின்ற ஒரு உறவினர் அவருடையது என்பது எங்களுக்கு நன்றாக தெரிந்தும் அந்த வளாகத்தை பற்றி நாங்கள் பல தடவை அவரோடு பேசியிருக்கின்றோம். பார் நடாத்துகிறார் ஸ்ரீதரன், சில சில குளிர்பான நிலையங்கள், குளிர்பான சாலைகள், குளிர்பான கடைகள் நடாத்தி கொண்டிருக்கிறார் என்பதும் அது வெறும் ஒரு பெயரை வைத்து அவர்கள் புனைந்திருக்கிறார்களே தவிர எங்களுடைய ஊடகங்கள் நிச்சயமாக அதுவும் இல்லை. வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இலங்கையன். இந்த செய்தி கிளிநொச்சி மாவட்டத்தில் இருக்கின்ற எங்களுடைய எம்பி ஸ்ரீ ஐயா அவர்களுடைய செய்தியாக அமைகிறது. அவர் மீது விசாரணை பாயப்போகின்றது என ஒரு சிங்கள பொதுநலவாய ஒரு பொதுநல அமைப்பு வைத்திருக்கின்ற ஒரு சிங்கள ஒரு பொதுமகன் ஒருவர் அந்த வழக்கை லஞ்ச ஊழல் துறையிலே புகார் செய்திருந்தார் ஜூலை மாதம். அதன் பிற்பாடு இப்பொழுது அவருக்கு அழைப்பு விடுவித்து அவர் 7 மணித்தியாலங்கள் இது தொடர்பாக கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கிறது, விசாரிக்கப்பட்டிருக்கிறது. அப்பொழுது எங்களுடைய ஸ்ரீ ஐயா அவர்களுடைய ஆவணங்கள், அதாவது சொத்து குவிப்பு, இல்லீகலாக சட்டத்துக்கு விரோதமாக சொத்து குவிப்பு, உறவினர்களுடைய பெயரிலே வாங்கி குவித்து வைத்திருக்கிறார் என்ற அனைத்து ஆவணங்களையும் அங்கே சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. வெகு விரைவிலே ஸ்ரீ ஐயா அவர்கள் அழைத்து விசாரிக்கப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இங்கே Lanka4 ஊடகத்தை பற்றி உங்களுக்கு தெரியும். ஸ்ரீதரன் அவர்கள் எங்களுடைய எதிரியும் அல்ல, நண்பனும் அல்ல, அவருடைய ஆதரவாளர்கள் நாங்களும் அல்ல. அதாவது அவருடைய கொள்கையின் ஆதரவாளர்களோ அல்லது அவருடைய உண்மையான சேவையை நாங்கள் பாராட்டுவோம், உண்மையை உறக்கச் செல்வோம், சொல்வோம். இருந்தாலும் கூட இந்த விசாரணையிலே குறிப்பிடப்பட்ட குற்றச்சாட்டிலே ஒரு சில குற்றச்சாட்டை 100க்கு 200 மடங்கு ஆதாரபூர்வமாக எங்களால் நிரூபிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. அதாவது ஸ்ரீதரனுக்கு எதிராக அல்ல, சாதகமாக. முதலாவதாக நாங்கள் பார்க்க போகின்ற குற்றச்சாட்டு, இது நிரூபிக்கப்பட முடியாத, நிரூபிக்கப்படாத, சில வேளைகளில் அனுரா அரசுக்கு நிச்சயமாக தெரிந்திருக்கின்ற குற்றச்சாட்டாக இருக்கிறது. ஆனால் இந்த குற்றச்சாட்டுக்கு நாங்கள் சரி தவறு என்று நாங்கள் இதற்குள் புகுந்து நாங்கள் ஆராய வரவில்லை. காரணம், அது செய்திருக்க வேண்டிய காரணங்களும் இருக்கின்றன, சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன, சூழ்நிலைகள் இருக்கின்றன, நடந்திருக்கலாம். அதாவது ரணில் அவர்களுடைய ஆட்சியிலே பார் லைசன்ஸ், மதுபான உரிமங்கள், ஸ்ரீதரன் அவர்கள் அதற்கு கிட்டத்தட்ட விக்னேஸ்வரன் ஐயாவை போல சிபார்சு கடிதம் பெற்று, ஸ்ரீதரன் ஐயா அவர்கள் பெற்று என்பதை விட சிபார்சு கடிதம் பெற்று கொடுத்து அந்த மதுபான உரிமங்களை பெறுவதற்கு பிறருக்கு ஊக்குவித்ததாகவும் உதவியதாகவும் அதற்கான சன்மானங்களை அவருடைய மகனுடைய பெயரிலே பெற்றதாகவும் கூறப்படுகிறது. அதுவும் கண்டாவளை அவருடைய அலுவலகத்தின் ஊடாக இது செயற்பாடு நடந்ததாக கூறப்படுகிறது. அது நடந்ததா இல்லையா என்பது வேறு விடயம். நேரடியாக கையிலே பணம் வாங்கினாரா இல்லையா என்பது வேறு விடயம். அதற்கு சாத்திய கூறுகள் இருக்கிறது. ஆனால் அவர் செய்தாரா இல்லையா என்பதை சட்டம்தான் முடிவு செய்ய வேண்டும். காரணம், அந்த காலகட்டங்களிலே பலருக்கு, வெளிநாட்டிலே இருக்கின்ற பலருக்கு பல அமைச்சர்கள், எம்பிக்கள், அமைச்சர்களும் கீழும் எம்பிக்கள் கீழும் வேலை புரிந்த அடியாட்கள் என்று இந்த பார் லைசன்ஸ் என்பது ஒரு பெரிய வியாபாரமாக 1 கோடியிலிருந்து 3-4 கோடி வரைக்கும் சென்றதை எங்களுக்கு அறிவோம். அதனால் அதை பலர் அங்கே முதலீடு செய்து தோற்று போனவர்களும் இருக்கிறார்கள். வெளிநாட்டிலே இருந்து, புலம்பெயர் தேசத்திலே இருந்து நாட்டிலே முதலீடு செய்கின்றவர்கள் சிலர் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். அது சாராயக்கடை வியாபாரம், அதற்குள் நாங்கள் வரவில்லை. காரணம், Lanka4 ஊடகம் உலகத்திலேயே சாராயமாக இருந்தாலும் சரி, பீடியாக இருந்தாலும் சரி, புகைத்தல் சுருட்டாக இருந்தாலும் சரி, போதைப் பொருட்கள் ஹெரோயின் மற்றும் வேறு போதைப் பொருட்கள் கஞ்சாவாக இருந்தாலும் சரி, 100க்கு 1000 மடங்கு அது அறவே இருக்கக்கூடாது என்று வருங்கால சந்ததியர்களுக்காக நாங்கள் பாடுபடுகின்ற விடயம். அது இருக்கக்கூடாது என்பதும், அதை தடுக்க வேண்டும், இல்லாத ஒழிக்க வேண்டும், பல குடும்பங்கள் நிம்மதியாக வாழ வேண்டும், பல பரம்பரைகள் நோயற்ற பரம்பரையாக இருக்க வேண்டும். கொலை, கொள்ளை, மனநோய் இவையெல்லாவற்றையும் துரத்துவதாக இருந்தால் நிச்சயமாக இந்த போதை, அது என்ன போதையாக இருந்தாலும் சரி, போதை இருக்கக்கூடாது என்பது எங்களுடைய ஆணித்தரமான ஒரு கொள்கையாக இருக்கிறது. அந்த வகையிலே ஸ்ரீதரன் அவர்கள் அந்த பார் லைசன்ஸ் உரிமத்திற்கு நிச்சயமாக ஸ்ரீதரன் அவர்களுடைய சொந்தக்காரரின் பெயரில் பார் இருக்கிறது என்பது உற்று முழுதாக மறுக்கப்படக்கூடிய விடயம். ஆனால் அவர் பார் லைசன்ஸ் பெறுவதற்கான சிபார்சை சி.வி. விக்னேஸ்வரன் ஐயாவை போன்று அவர் சிபாரிசு செய்திருக்கலாம். அதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது, அது நிரூபிக்கப்படும் நிச்சயமாக. அது தெரிந்த விடயம். அனுரா அரசிற்கு அங்கே பதிவை எடுத்து பார்த்தால் யாருடைய ஆதரவோடு அனுசரணை கடிதத்தோடு இந்த பார் லைசன்ஸ் யார் நடத்துகிறார்கள் என்பது அனுரா அரசிற்கும் லஞ்ச ஒழிப்பு துறையாக இருந்தாலும் சரி அனைவருக்கும் தெரியும். இருந்தாலும் கூட நாங்கள் இங்கே அடுத்ததாக பார்ப்பது காங்கேசன் துறையிலே இருக்கின்ற சூப்பர் மார்க்கெட், பெரிய வர்த்தக வளாகம் ஒன்று.
அந்த வளாகம் யாருடையது, எப்படி உருவாக்கப்பட்டது, என்ன கட்டிடம் முதல் இருந்தது, அந்த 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 கட்டிடத்தின் உரிமையாளர் யார், யாருடைய பெயரில் இயங்குகிறது, யார் அதற்கு பணத்தை செலுத்தியது, லீகலாக செலுத்தியதா அல்லது இன்லீகலாக செலுத்தியதா என்பது, அத்தோடு கூட அந்த வளாகத்தை முன்னுக்கு கொண்டு வருவதற்கு அந்த உரிமையாளர் பட்ட பாடு அனைத்தும் எங்களுக்கு தெரியும். அந்த உரிமையாளர் சற்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது எங்களுக்கு தெரிந்த ஒருவராக இருக்கிறார். அந்த வகையிலே அந்த காங்கேசன்துறை அந்த வணிக வளாகம் நிச்சயமாக ஸ்ரீதரனுடைய பணத்திலோ ஸ்ரீதரனுடையதோ அல்ல, வேறு ஒரு வெளிநாட்டிலே இருக்கின்ற ஒரு உறவினர் அவருடையது என்பது எங்களுக்கு நன்றாக தெரிந்தும் அந்த வளாகத்தை பற்றி நாங்கள் பல தடவை அவரோடு பேசியிருக்கின்றோம். சரி, அது நிரூபணம் 1000 மடங்கு நிரூபணமான விடயம். அடுத்தது கிளிநொச்சியிலே இருக்கின்ற அதே அந்த உறவினருடையதுதான் கிளிநொச்சியிலே இருக்கின்ற வளாகமும். கிளிநொச்சியிலே இருக்கின்ற வளாகத்தை முதல் நடாத்தி கொண்டிருந்தவர் வேறு ஒருவர். அவரிடத்தில் அறா விலைக்கு, அடிமாட்டு விலைக்கு அந்த வளாகம் வாங்கப்பட்டதும் தெரியும். அந்த விற்றவரும் எமக்கு கூறி கவலைப்பட்டதும் எமக்கு தெரியும். அந்த வகையிலே அந்த வளாகமும் சரிவர ஓடாமல் சில வேளைகளில் எடுத்து பூட்டப்பட்ட நிலையில் இருக்கின்றதோ தெரியாது. அதிலே அந்த எடுத்த அந்த உறவினருக்கு, வேறு நாட்டிலே இருக்கின்ற ஸ்ரீதரனுடைய உறவினருக்கு நஷ்டமே தவிர லாபம் இல்லை. ஆனால் அவர் வேறு திசையிலே விளம்பர யுத்திகளோடு நிச்சயமாக அதை உயர்த்தி எடுப்பார். ஆனால் அதே உறவினர் பல சிறிய வணிக வளாகங்களை திறந்து கொண்டிருக்கிறார். இது அந்த சிங்கள ஆர்வலருக்கு தெரியுமோ தெரியாதோ, இதை நாங்கள் கூறுகின்றோம். எங்களுடைய வீடியோவை அவர் கேட்டார்கள் இருந்தால் அதையும் சேர்த்து அவர் கொடுக்க முடியும். இங்கே நாங்கள் குறிப்பிடுகின்ற விடயம் அல்லது நாங்கள் பேசுகின்ற விடயம், நாங்கள் அலசுகின்ற விடயம் ஸ்ரீதரன் அவர்களுக்கு ஆதரவாகவோ எதிர்ப்பாகவோ, உறவினர்களுக்கு எதிர்ப்பாகவோ ஆதரவாகவோ இல்லை. எங்களுக்கு ஆணித்தரமாக 100% இல்லை, 1000 மடங்கு எங்களுக்கு தெரிந்த உண்மையைத்தான் நாங்கள் இங்கே பேசிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த லஞ்ச ஊழல் துறையிலே, லஞ்ச ஊழல் அலுவலகத்திலே புகார் செய்வது, நீங்கள் யாரும் புகார் செய்யலாம். அதற்கான எங்கே இருக்கிறது, எப்படி இருக்கிறது என்ற விவரத்தையும் நாங்கள் திரட்டலாம். ஆனால் உரிமையாளர் என்ற விவரத்தை கூட திரட்டலாம். திரட்டிய பொழுதோ நிச்சயமாக ஸ்ரீதரன் அப்படி ஒரு ஊழல் செய்வதாக இருந்தது, அதாவது பார் லைசன்ஸுக்குள் நாங்கள் வரவில்லை, சூப்பர் மார்க்கெட்டுக்குள் வருகிறோம். சூப்பர் மார்க்கெட் அல்லது பார் லைசன்ஸ் கூட தன்னுடைய உறவினர்களுடைய பெயரில் திறந்தால் ஒரு நேரத்திலே ஒரு நாள் பிரச்சனை என்று வருகின்ற பொழுது உறவினர்கள் அனைவரையும் பிடித்து விசாரிப்பார்கள் என்பது ஸ்ரீதரனுக்கு தெரிந்த விடயம். ஸ்ரீதரன் மாங்காய் மடையன் அல்ல. அப்படி ஸ்ரீதரன் செய்வதாக இருந்தால் பிடிபடாமல் செய்திருக்கலாமே தவிர தன்னுடைய சொந்தமோ அல்லது நண்பர்களுடைய பெயரிலே நிச்சயமாக திறந்திருக்க மாட்டார். சொந்தக்காரனுடைய தெரிந்தவர்கள் பெயரில் திறந்திருக்கலாமே தவிர தன்னுடைய உறவினர்கள் பெயரிலே, அவர் தன்னுடைய உறவினர்கள் பெயரில் அல்லது மனைவியாரனுடைய உறவினர்கள் பெயரிலே நிச்சயமாக திறப்பதற்கு வாய்ப்பே இல்லை. அவ்வளவு தூரம் மொக்குத்தனமானவர் ஸ்ரீதரன் அல்ல. அத்தோடு கூட அவர்கள் உறவினர்கள் கூட நிச்சயமாக ஸ்ரீதரன் லஞ்ச பணத்திலே இந்த பணத்திலே திறக்கிறார், தங்களுடைய பெயரில் திறவுங்கள் என்று கூறுகின்ற அளவிற்கும் ஸ்ரீதரனுடைய உறவினர்களிடையே ஸ்ரீதரனுக்கும் பெரிய உடன்பாடுகள், பெரிய ஒட்டு உறவுகள் குறைவு என்பதையும் எமக்கு தெரியும். ஸ்ரீதரன் வெளியிலே சகோதரர்கள் அல்லது பல சகோதரர்கள் இருக்கிறார்கள் உலக நாட்டிலே அனைத்து இடங்களிலேயும், சுவிஸாக இருக்கட்டும், கனடாவாக இருக்கட்டும், பல இடங்களெல்லாம் பரிசாக இருக்கட்டும், இருந்து கொண்டிருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட ஸ்ரீதரனுடைய லஞ்ச பணத்திலே அல்லது அப்படியான பணத்திலே தங்களுடைய தலையை கொடுத்து இதற்கு உடன்படுகின்றவர்கள் அவர்கள் அல்ல. அவர்களுடைய உறவினர்கள் என்று கூறப்படுகின்றவரில் ஒருவர் ஓரளவு ஒரு ஊடகத்தை வைத்து நடாத்தி அது அதனூடாக உழைத்த பணத்திலும் அதை விற்ற பணத்திலும் அவர் தன்னுடைய முதலீடுகளை, ஒரு சில முதலீடுகளை சில இடங்களில் செய்து கொண்டிருக்கிறார். அது அவருடைய சொந்த பிரச்சனை. அவர் நல்ல வழியிலே செய்து கொண்டிருக்கிறார். அவர் சில சில இடங்களிலே போடுகின்ற முதலீடுகளுக்கு லாபம் கிடைத்திருக்கிறது, சில இடத்தில் நஷ்டம் கிடைத்திருக்கிறது. அது அவருடைய லீகலான, அவர் மொக்குத்தனமாக நிச்சயமாக கண்மூடித்தனமாக சட்டத்துக்கு விரோதமாக நிச்சயமாக ஒரு செயல்களையும் செய்ய மாட்டார். காரணம், தண்டிக்கப்படுவார் என்பது அவருக்கு தெரியும். அவர் தண்டிக்கப்படுவதை விரும்பவில்லை. அவர் இப்பொழுது தொழில் செய்வதும் ஒரு பொழுதுபோக்குக்காக தன்னுடைய தொழிலை செய்து கொண்டிருக்கிறார் தவிர உழைப்பு வாதத்துக்கல்ல. இருந்தாலும் கூட அவர் முதலீடு செய்து அவர் செய்த அந்த சூப்பர் மார்க்கெட் அவருடாக நடாத்தப்படுகின்ற அவருடைய முதல், அவர் உடலை பிழிந்து நோய்வாய்ப்பட்டு அதனூடாக உழைத்த பணத்தை இன்றோ நாளையோ என்று இருக்கின்ற ஒருவர் நிச்சயமாக அப்படியான செயலுக்கு ஸ்ரீதரனுக்கு கூட உடந்தையாக செல்ல மாட்டார். ஸ்ரீதரனுடைய சில வேண்டுகோளுக்கும், ஸ்ரீதரன் ஒரு வேளை பிரிந்து போகப் போகின்றேன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் கூட்டணி ஆரம்பிக்கின்ற பொழுது செல்ல வழிக்கிட்ட அவர்களுக்கும் எச்சரிக்கை விடுத்து செல்லாதே நில், சென்றால் உன் வாழ்க்கை மங்கிவிடும் என்று புத்திமதி கூறியதும் அவர்தான். அப்படியான வேலை செய்வதற்கு அவருக்கும் தேவைப்பாடு இல்லை. அந்த வகையில் நாங்கள் இங்கே முழுமையாக பார்க்கின்ற விடயம், சிங்கள அந்த பொதுநலம் விரும்பி அந்த லஞ்ச ஊழல் துறையிலே அவர் கூறிய பல விடயங்கள் நிராகரிக்கப்பட வேண்டிய விடயங்கள் சில வேளைகளிலே மாறி ஸ்ரீதரன் அவர் மீது மானநஷ்ட வழக்கை போடுவதற்கும் சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. ஏனென்றால் இதில் கூறப்பட்ட விடயம், அங்கே லீகலாக அவர் முதலீட்டாளர் அந்த சூப்பர் மார்க்கெட்டிலே எப்படி செய்திருக்கிறார் என்பதை அவர் தன்னுடைய உறவினர்கள் பெயரிலே அந்த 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 உறவினர் செய்திருக்கலாமே தவிர ஸ்ரீதரன் உடைய பணத்திலே அது உருவாக்கப்படவில்லை, அது நடக்கவில்லை. அது எவ்வளவு நஷ்டம் பெற்றிருக்கிறது, எவ்வளவு லாபம் பெற்றுக் கொண்டிருக்கிறது, யார் ஊடாக நடாத்தப்படுகிறது, யாரின் தலைமையில் நடத்தப்படுகிறது என்பது அனைத்தும் எங்களுக்கு தெரிந்த விடயம். அவர்கள் தங்களுடைய வியாபாரத்தை விஸ்தரித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர் தன்னுடைய வேறு கோணத்திலே அந்த வியாபாரத்தை உருவாக்கி வேறு கோணத்திலே அவர் கிளை விரித்து போய்கொண்டிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது, அறியக்கூடியதாக இருக்கிறது. இந்த புலனாய்வு, இந்த தகவல்கள் திரட்டல், இவை அனைத்தும் முழுமையான தகவல்கள் திரட்டல்கள் அல்ல. நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள், லஞ்ச ஊழல் ஒழிப்பு துறையினால் என்ன பதில் வரப்போகின்றது என்று. ஆனால் பார் லைசன்ஸ் பிரச்சனையில் ஸ்ரீதரன் மாட்டுப்படுப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. அதுவும் அனுரா அரசு ஸ்ரீதரனுக்கு ஆதரவு செலுத்தினால் நிச்சயமாக அதுவும் மாட்டுப்படாது. ஆனால் சிபார்சு கடிதம் ஸ்ரீதரன் மாத்திரமல்ல, விக்னேஸ்வர ஐயா மாத்திரமல்ல, டக்ளஸ் தேவானந்தா ஐயா மாத்திரமல்ல, அப்படி பலர், அதுவும் UNP கட்சிக்கு அப்பொழுது ரணிலின் கீழ் இருந்தவர்கள், ரணிலினுடைய கட்சியிலே ஆதரவாளராக இருந்தவர்கள், ரணிலுடைய கட்சியிலே பாராளுமன்ற உறுப்பினர்களாக வேட்பு மனு தாக்கல் செய்தவர்கள், ரணிலின் கட்சியிலே ஆதரவாகவும் ரணிலின் கட்சியுடன் இணைந்து செயற்பட்டவர்கள், அதிலே பலருக்கு அந்த பார் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டது. அது வேறு ரீதியிலே, அதாவது இந்த பார் லைசன்ஸை நீங்கள் விற்று அந்த காசிலே உங்களுடைய பிரச்சாரங்களை செய்யுங்கள் என்ற பெயரிலே இந்த தகவலும் ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு அவர்களுடைய கட்சியிலே இருந்த ஒருவர் மூலமாக எங்களுக்கு கிடைத்த நேரடி தகவல். அவருக்கு கூட பார் லைசன்ஸ் கொடுக்கப்பட்டது, ஒரு தமிழர். அவர் அந்த லைசன்ஸை விற்க முடியாமல் எங்களிடத்தில் கூட அடித்து, நீங்கள் பார் நடத்த போகிறீர்களா, நாங்கள் உங்களுக்கு உதவி செய்கின்றோம், ஐயோ எங்களுக்கு வேண்டாம், சாராயத்தை நாங்கள் ஒழிக்க வேண்டும், போதையை ஒழிக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு நாங்கள் உத்வேகத்தோடு இயங்கிக் கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் பார்க்க போனால் நாங்கள் ஒரு அனுராவுடைய ஆதரவாளர்கள் போல இருக்கின்றோம். ஆதரவாளர்கள் என்பதல்ல, அவர்களுடைய கொள்கை அனைத்துக்கும் நாங்கள் ஆதரவல்ல. அவர்கள் செய்கின்ற இந்த போதை ஒழிப்புக்கு Lanka4 ஊடகம் 100 மடங்கு அல்ல, 1000 மடங்கு ஆதரவாக இருந்து கொண்டுதான் இருக்கிறது. முடிந்தவரை எங்களுடைய ஊடகத்தின் ஊடாக நாங்கள் அந்த செய்திகளை உலாவரச் செய்கின்றோம். மற்றும் மும்மொழி கல்வி என்பது எங்களுடைய தார்மீக, எங்களுடைய ஊடகத்தினுடைய மந்திரமாக இருக்கிறது. மும்மொழி கல்வியின் ஊடாக உலகத்தையே ஈழமாக்கலாம், உலகத்தையே ஈழத்தமிழர்கள் ஆண்டு கொள்ளலாம். அதற்காக இலங்கையிலே நாங்கள் பிரிவினைவாதத்தை விரும்பவில்லை. ஒன்றுபட்ட இலங்கைக்குள் மூவினமும், தமிழர்களாக இருந்தாலும் சரி, சிங்களவர்களாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய சகோதரர்களாக இருந்தாலும் சரி, அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். ஆனால் அந்த விகிதாசாரத்துக்கு ஏற்ப அந்த சலுகைகள், அந்த உரிமைகள் பிரித்து கொடுப்பதில் எந்த சிங்கள அரசும் தடை நிற்கக்கூடாது. ஆனால் அனுரா அரசு சம்மதித்திருக்கிறது. சில விடயங்களை மற்ற அரசுகளை விட செய்து கொண்டிருப்பதையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. நாங்கள் இங்கே இந்த ஸ்ரீதரன் ஐயா அவர்களுடைய விடயத்தில் வருகின்ற பொழுது ஸ்ரீதரன் ஐயா அவர்களை அழைத்து விசாரிப்பதற்கு சில காலங்கள் இருக்கலாம். அதற்கு முன் அந்த குற்ற புலனாய்வுத்துறை, லஞ்ச ஒழிப்புத்துறை அவர்கள் இனி எங்கெங்கு இருந்து சாட்சியங்கள் சென்றிருக்கிறதோ, என்னென்ன பத்திரங்கள் கிடைத்திருக்கிறதோ அந்த பத்திரங்கள் எடுத்து சரியா தவறா என்பதை ஆராய்ந்ததன் பிற்பாடு ஸ்ரீதரன் அவர்கள் குற்றவாளியாக இருப்பாராக இருந்தால் அவரையும், அல்லது பார் லைசன்ஸுக்கு சிபாரிசு செய்திருந்தால் அந்த சிபாரிசு கடிதம் யாரால் கொடுக்கப்பட்டது, யாருக்கு கொடுக்கப்பட்டது என்பதையும், வாங்கியவருடைய பெயர் அற்று கொடுக்கப்பட்டிருந்தால் ரகசிய முறையிலே அவர் அழைத்து விசாரிக்கப்படுவார். அதே வேளையிலே பார் நடாத்துகிறார் ஸ்ரீதரன், சில சில குளிர்பான நிலையங்கள், குளிர்பான சாலைகள், குளிர்பான கடைகள் நடாத்தி கொண்டிருக்கிறார் என்பதும் அது வெறும் ஒரு பெயரை வைத்து அவர்கள் புனைந்திருக்கிறார்களே தவிர எங்களுடைய ஊடகங்கள் நிச்சயமாக அதுவும் இல்லை. அதாவது ஸ்ரீதரனுடைய மகன்களின் பெயரோ, மகளின் பெயரோ, மனைவியின் பெயரோ, ஸ்ரீதரன் பெயரிலோ, உறவினர்கள் பெயரிலோ நிச்சயமாக ஸ்ரீதரன் தன்னுடைய தான் லஞ்சம் பெற்றாரா, கைக்கூலி பெற்றாரா, பெட்டி வாங்கினாரா, ரணிலிடம் வாங்கினாரா, மைத்திரிடம் வாங்கினாரா, அல்லது நாமலிடம் வாங்கினாரா, அல்லது ராஜபக்ச வாங்கினாரா, ராசபக்சவிடம் வாங்கினாரா, அல்லது கோத்தபாயோடம் வாங்கினாரா என்பது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் சோதிடம் பார்க்கவும் முடியாது. அப்படி இருந்தால் நிச்சயமாக அனுராச அரசால் அவர் தண்டிக்கப்படுவார், அவர் காட்டி கொடுக்கப்படுவார். அவர் குற்றத்தின் பிடியிலே, அதாவது அந்த விசாரணையின் பிடியிலே அகப்பட்டு நிச்சயமாக அதனுடைய பிரதிபலனை, அதனுடைய பலனை அல்லது அதனுடைய குற்றத்தினுடைய அந்த தண்டனையை நிச்சயமாக அவர் அனுபவிக்க வேண்டி வரும். அதே வேளையிலே நிச்சயமாக அவர் தன்னுடைய பெயரிலோ உறவினர்கள் பெயரிலோ வைத்திருப்பதற்கு அவர் மாங்காய் மடையனும் அல்ல. மற்றவர்கள் இவருடைய பெயரில் நடாத்துவதற்கு ஒரு பிரச்சனை வரும் என்று தெரியும், அவர்களும் அல்ல. நிச்சயமாக இது இதில் இருக்கின்ற அந்த சூப்பர் மார்க்கெட் விடயத்துக்கு நாங்கள் முடிவு கட்டிவிட்டோம். இது நிச்சயமாக அந்த சமூக ஆர்வலருக்கு தோல்வியே தவிர, இப்படி பலர் புறப்பட்டிருக்கிறார்கள், பலர் செய்கிறார்கள். ஏன் எங்களுடைய அர்ச்சுனா கூட 30க்கும் மேற்பட்ட வழக்குகளில் சிக்கியிருக்கிறார். ஒரு ஆதாரம் இல்லாமல் அது சரி தவறு என்பதை தாண்டி அவர் ஒவ்வொருவர் மீதும் பழியை சுமத்தி கொண்டிருக்கிறார். இப்படித்தான் இவரும் ஒரு ஆர்வக்கோளாறான ஊடகவியலாளரோ அல்லது அவர் பொதுநலவாதியோ அவர் தன்னை அப்படி காட்டிக் கொண்டிருக்கிறாரே தவிர, இந்தியாவிலே உங்களுக்கு தெரியும் சுப்பிரமணிய சுவாமி அவர்கள், அவர் எடுத்ததுக்கும் வழக்கு போடுவார். ஆனால் அவர் போட்ட வழக்குக்கு பல வழக்கு உச்ச வழக்குகள், ஜெயலலிதாவினுடைய ஊழல் குற்றச்சாட்டு, இப்படி பல வழக்குகளை போட்டிருக்கிறார். ஆனால் அதுபோல அல்ல, இவர் யாரோ ஒருவர் தான் பிரபல்யமாவதற்கும், ஆனால் பார் லைசன்ஸ் பிரச்சனை கையில் எடுத்து அத்தோடு சில ஜோடனைகளையும் சேர்த்து சருகை ஜோடனை செய்து அத்தோடு கூட பனையோலையிலும் தோரணத்தை கட்டி சற்று பறக்க விட்டிருக்கிறார். இப்பொழுது காய்கின்ற பொழுது ஈக்கு மிஞ்சும். அந்த ஈக்கு இவருக்கு தொண்டை குழியிலே நசிக்கிறதா, மான நஷ்ட வழக்கு இருக்கிறதா, மற்றும் நாங்கள் அந்த அந்த இந்த குற்றப்புலனாய்வு துறையிலே அவர் சென்று அங்கே முறைப்பிட்டவரை நாங்கள் பார்க்க வேண்டும். இதற்கு முன்பாக எத்தனை பேரை பற்றி முறையிட்டிருக்கிறார், எத்தனை விடயங்கள் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, எத்தனை விடயங்களால் தண்டிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று பார்த்தோமாக இருந்தால் இந்த ஸ்ரீதரன் விடயத்தில் எத்தனை வீதங்கள் உண்மையாக இருக்கும் என்பதை நாங்கள் சற்று ஊகித்து நாடி துடிப்பினூடாக பார்க்க முடியும். ஆம், தொடர்ந்து நாங்கள் பார்த்திருப்போம், காத்திருப்போம். எங்கே யார் தண்டிக்கப்பட போகின்றார்கள்? குற்றவாளிகள் என்றால், மக்களை வதைத்தவர்கள் என்றால் நிச்சயமாக தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் தான். இந்த அனுரா அரசிலே நிச்சயமாக தப்பிக்கொள்வதற்கு அதற்கான அனுகூலமோ சாதகமோ இல்லை என்று Lanka4 ஊடகம் நினைக்கிறது. தொடர்ந்தும் இப்படியான செய்திகளை கேட்பதற்கும் பார்ப்பதற்கும் Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக செய்திகள் கிடைப்பதற்கு முகநூலை லைக் செய்யுங்கள். அத்தோடு கூட www.lanka4.com, www.lanka4.com என்ற இணையதளத்தை எழுதி உங்களுடைய சுவாரஸ்யமான பல செய்திகளை அங்கே படித்துக் கொள்ளலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள், ஆதரவு தாருங்கள். Lanka4 ஊடகம், இலங்கையன்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.